தடை செய்யப்பட்ட சுருக்குமடி வலை மற்றும் அதிவேக என்ஜினை பயன்படுத்தி மீன்பிடிப்பதை தடுக்க கோரிய மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியில் மீனவர்கள் படகில் கருப்பு கொடி கட்டி கடலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் குல் முகமது அலி வழங்கிட கேட்கலாம். குல் முகமது அலி, வணக்கம். மேலும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் மேடம். தமிழ்நாடு அரசால் தடை செய்யப்பட்ட சுருக்குமடி வலை மற்றும் அதிவேக இன்ஜின் இவற்றை வைத்து சட்டவிரோதமாக பூம்புகார், சந்திரப்பாடி மீனவ கிராமங்களில் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இதனால் தங்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கும் என்று கூறி பல முறை அதிகாரிக்கு எடுத்து சொல்லியும் எந்தவித நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து தரங்கம்பாடி தலைமை மீனவ கிராம மக்கள் சார்பில் படகுகளில் கருப்பு கொடி கட்டி கடலில் இறங்கி போராட்டம் நடத்துகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் 28 மீனவ கிராமங்கள் உள்ளன. 500க்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகள், 700க்கும் மேற்பட்ட விசை படகுகள் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றன. இந்நிலையில் தமிழ்நாடு அரசால் மீன்பிடி ஒழுங்குமுறை சட்டம் 1983 தடையை மீறி மீன்பிடி செய்யும் இந்த இரண்டு மீனவ கிராமங்களையும் தடை செய்ய கோரியும் இதை கண்டித்து கருப்பு கொடி கட்டி ஆர்ப்பாட்டம் செய்து வந்தனர். தற்போது கடலிலிருந்து சாலையில், அதாவது தரங்கம்பாடி காரைக்கால் சாலையில் திடீரென்று மீனவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சாலை மறியல் போராட்டத்தில் தரங்கம்பாடி, குட்டியாண்டூர், பெருமாள்பேட்டை, வெள்ளக்கோயில், சின்னங்குடி, சின்னமேடு உள்ளிட்ட பல்வேறு மீனவ கிராமங்கள் மக்கள் கலந்து கொண்டனர். பெண்கள் உள்ளிட்ட 1000க்கும் மேற்பட்டோர் சாலையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது அதிகாரிகள், போலீசார் மற்றும் அதிகாரிகள், மீன்வளத்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். மேடம்,
தகவல்களுக்கு நன்றி குல் முகமது அலி.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.